வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி நவ கிரக ஆதிக்கம் தோடு எது நடக்கும் நடக்காது, எது வெற்றி பெறும் எல்லாம் நடப்பதற்கு முன் ஜோதிடம் சாஸ்திரம் முறைப்படி முன்பே சொல்ல முடியும். இதற்கு முன் நடக்க போகிற சம்பவம் முன்பே சொன்னது அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி சாதனை நான் செய்திருக்கிறேன். அந்த வெற்றியும் சாதனை மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டே தான் வரேன். அவ்வளோ பெரிய வெற்றி இது. எவ்வளோ பெரிய வெற்றி நீங்கள் பாருங்கள். 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் இறுதி மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. இதில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெற்று உலகக்கோப்பை ஃபுட்பால் சாம்பியன் ஆகும்னு சொன்ன 100% பெனால்டி ஷூட் முறையில் தான் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று சாம்பியன் ஆனாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட்டு மேட்சே நடக்கவே இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிப்பதற்கு 2 மாதத்துக்கு முன்பே சொன்ன அரையிறுதிக்கு உலகக்கோப்பை 2020 அரையிறுதிக்கு ஆஸ்திரேலியா அணி தகுதி பெறாது, உள்ள நுழையாதுன்னு சொன்ன 100% நடந்திருக்கு. மற்றும் லீக் மேட்ச்சு சூப்பர் 8 அரையிறுதிக்கு சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவும் வரும்னு சொன்னேன். இறுதி மேட்சில் சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவிலும் இந்தியா வெற்றி பெற்று உலகக்கோப்பை சாம்பியன் 2024 2020 மேட்ச் ஆகும்னு சொன்ன நடந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபராக மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே மீண்டும் அதிபர் ஆவாருங்கிறது தேர்தல் நடப்பதற்கு 2 மாதத்துக்கு முன்பே நான் சொன்னேன். அதேமாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே 300லேருந்து 312க்குள்ளே வருவோம்னு அதே மாதிரி வந்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய காற்று தீ, பல ஏக்கர்கள் காற்று தீ பற்றி எரியும், விலை உயர்ந்த வீடு கட்டிடங்கள் தீப்பற்றி எரியும்னு 2022 அன்னைக்கு நான் சொன்னேன். அதாவது 2 வருஷத்துக்கு முன்பே சொன்னேன். இதுவரை அமெரிக்காவுக்கு விலை உயர்ந்த வீடுகள் கட்டிடங்கள் தீப்பற்றி எரியும், காடுகள் பற்றி எரியுங்கிறது சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா மற்றும் பல மாநிலம் பல நாட்டை பற்றி என்ன நடக்கும் நடக்க போது எல்லாம் முன்கூட்டி சொல்லியிருக்கிறேன், எல்லாம் நடந்துட்டு வருது. மற்றும் 2024 யூரோ கப் ஃபுட்பால் மேட்ச்சு இறுதி ஃபைனல் மேட்சில் ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. இதில் ஸ்பெயின் 2-1 என்ற கணக்கில் யூரோ கப் சாம்பியன் ஆவாங்கன்னு சொன்னேன். ஸ்பெயின் அணி அதேமாதிரி 2 கோல் போட்டுச்சு, இங்கிலாந்து 1 கோல் தான் போட்டது. ஸ்பெயினே யூரோ கப் சாம்பியனாக ஆனது. இப்போ என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி கிரிக்கெட் மேட்சை பற்றி தான் சொல்லிட்டு வரேன். இதில் இப்போ 25/2/2025 மதியம் 2:30 மணிக்கு ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி சவுத் ஆப்பிரிக்கா. 26/2/2025 மதியம் 2:30 மணிக்கு இங்கிலாந்தும் ஆப்கானிஸ்தானும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறும் அணி இங்கிலாந்து. மற்றும் அரையிறுதிக்கு யார் தகுதி பெறுவாங்கன்னு முன்பே என்னோட வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே இதில் அரையிறுதியில் யார் வெற்றி பெறுவாங்க, இறுதி மேட்சுக்கு யார் தகுதி பெறுவாங்கிறது முன்பே நான் சொல்கிறேன். மற்றும் ஐபிஎல் கிரிக்கெட் லீக் மேட்ச்லேருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு யார் தகுதி பெறுவாங்க, இறுதி மேட்சுக்கு யார் வெற்றி பெறுவாங்கிறதும் நடப்பதுக்கு முன்பே ஜோதிடம், ஜாதகம், நவகிரக ஆதிக்க முறைப்படி கணித்து சொல்கிறேன். வணக்கம், உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji.